சங்கீதம் மூணாவது அதிகாரம் தாவிது தன் குமாரன் அப்சுலுமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம் கத்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெரியிருக்கிறார்கள் எனக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் அநேகர் தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பில்லை என்றும் என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள் ஆனாலும் கத்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை இருக்கிறீர் நான் கத்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன் கத்தர் தமது பரிசுத்த பருவத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் நான் படுத்து நித்திரை செய்தேன் விழித்து கத்தரினை தாங்குகிறார் எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன் கர்த்தாவே எழுந்தருளும் என் தேவனே என் இரட்சியும் நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையில் அடித்து துன்மார்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர் ரட்சிப்பு கத்தருடையது தேவரீருடைய ஆசிர்வாதம் உன்னுடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக